எடுத்தாங்கன்னு முதல்ல சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த பிரச்சனை தெரியாது.
கண்ணின் க
அன்னைக்கு ஆதார் வந்த புதுசுல எடுத்த அந்த கொஞ்சம் உங்க அண்ணனுக்கோ அவங்க அப்பாவுக்கோ அவங்ககிட்டலாம் போய் கேட்டு பாருங்க, அந்த பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன ஒன்றும் இல்லையே. என்ன இப்போ அட்ரஸ் கேட்பாங்க, ஏதோ ஒரு ரேஷன் கார்டு கேட்பாங்க, அப்புறம் வந்து தம்பு தம்பு கேட்டாங்க, அப்புறம் கண்ணின் கருவிழி கேட்டாங்க, அவ்வளோதானே. வேற என்ன கேட்டாங்க?
எதுக்கு கண்ணு கருவிழியெல்லாம் எதுக்கு கேட்டீங்க?
கண்ணின்
கண்ணனுடைய கருவிழிய என்ன இதுக்கு கேட்டீங்க?
ஏங்க அது வந்து ஒரு ஒரு உரிமை கார்டு, அது சிட்டிசன் கார்டு மாதிரி தான் அதை வந்து எடுத்தாங்க. ஆனால் இப்போ இல்லைன்ட்டாங்க, அதான் தெரில.
ஒரு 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 விரலா வாங்குனீங்க?
எடுக்கும் போது எப்படி எடுக்கப்பட்டது? ஒன்று தான்
அந்த காலத்துல பத்திரத்துல வந்து எல்லாத்துலயும் ஒரு விரல் இப்படி வச்சா போதும்.
ஓமா ஒன்று. ஆ
பத்து விரல் வாங்கினாருங்க.
அப்படியா?
பத்து விரல். இதை வைப்பா, இதை வை, இதை வை, இதை வை, இதை வை, அத்தனையும் வாங்கி எல்லாம் பண்ணி ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒருத்தர் போய் ஆதாரில் போட்டோ பிடிச்சா கூட அது வந்து சுடுகாட்டில்.
கடைசியில் இல்லைன்ட்டாங்க.